வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். சற்று முன் அவசர அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள். காஷ்மீர் சம்பந்தமாக அதிரடி முடிவு ஒன்று எடுத்திருக்கிறாரு. இதை பத்தியும் இதே போல பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் இந்த சமயத்துல இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கு. இதை கண்டு பலரும் திட்டி தீர்த்துட்டு வர்றாங்க. அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா India வை பகைத்த மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஒன்று விழுந்திருக்கு. மாலத்தீவுடைய கதையே முடிஞ்சிச்சு, மாலத்தீவுடைய சாம்ராஜ்யத்தையே காலி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நிலவிட்டு வரும் பதட்டமான நிலையை கருதி NSA மற்றும் பிற அதிகாரிகளுடன் இணைந்து மறு ஆய்வு கூட்டம் ஒன்றை பிரதமர் Modi அவர்கள் நடத்தியிருக்காங்க. அதுல நம்முடைய பயங்கரவாத எதிர்ப்பு திறன்களின் முழு அளவையும் பயன்படுத்துமாறு அவர் அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பேசிய பிரதமர் Modi அவர்கள் பாதுகாப்பு படையினரை நிலைநிறுத்துவது மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க. பிரதமருடைய தலைமையில நடைபெற்ற இந்த அவசர உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தை தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் பிற உயர் அதிகாரிகளுக்கு நாட்டுடைய பயங்கரவாத எதிர்ப்பு திறன்களை முழுவதுமாக திரட்டுமாறு அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். பிரதமர் Modi உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட உடனடியாக பாதுகாப்பு படைகளை அனுப்புவது குறித்தும் அந்த பகுதியில் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவது குறித்தும் விவாதிச்சிருக்கிறாரு. கூடுதலாக ஜம்மு காஷ்மீர் லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹாவுடன் தொடர்பு கொண்டு அங்குள்ள நிலை குறித்தும் கேட்டறிஞ்சிருக்கிறாரு. கடந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி அப்போ ஜம்மு காஷ்மீருடைய ரியாசி மாவட்டத்தில் யாத்திரிகர்களை ஏற்றி சென்ற 53 இருக்கைகள் கொண்ட பேருந்து பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியதுனால பள்ளத்தாக்குல விழுந்துச்சு. முக்கியமாக உத்தரப்பிரதேசம் மற்றும் டெல்லியிலிருந்து யாத்திரிகர்களை ஏற்றி சென்ற பேருந்து ஆழமான பள்ளத்தாக்குல விழுந்ததுல 3 பெண்கள் உள்பட 10 பேர் கொல்லப்பட்டாங்க. மேலும் 33 பேர் காயமடைஞ்சாங்க. கூடுதலாக செவ்வாய்க்கிழமை இரவு ஜம்மு காஷ்மீருடைய தோடா மாவட்டத்தில் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினரின் கூட்டு சோதனை சாவடியில பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் அங்கு துப்பாக்கி சண்டை நடக்க துவங்குச்சு. இதுல 5 ராணுவ வீரர்கள் மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி காயமடைஞ்சாங்க. கதுவா மாவட்டத்துடைய சர்தால் பகுதியின் எல்லையான சட்டர்கலா பகுதியில் இருக்கும் ராணுவ தளத்துல காவல்துறை மற்றும் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் ஆகியவற்றின் கூட்டு சோதனை சாவடியில் இந்த தாக்குதல் நடந்துச்சு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் அளித்த செய்திகளின்படி பார்த்தோம்னா சோதனை சாவடியில பயங்கரவாதிகள் கையெறி குண்டுகளை வீசியிருக்காங்க. இதனால பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பு தொடர்புடைய காஷ்மீர் புலிகள் பொறுப்பேற்றிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மற்றொரு சம்பவத்துல ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கதுவா மாவட்டத்தில் நடந்த என்கவுண்டர்ல ஒரு மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வீரர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. மேலும் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. உள்ளூர்வாசி ஒருவர் சந்தேகத்திற்கிடமான நடமாட்டத்தை கண்டு எச்சரிக்கை எழுப்பியது குறிப்பிடத்தக்கது. அதே போல 4 தீவிரவாதிகளுடைய படங்களை வெளியிட்டிருக்காங்க ஜம்மு காஷ்மீர் போலீசார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய தோடா மாவட்டத்தில் நடந்த 2 பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளின் மாதிரி தோற்ற படங்களை தோடா போலீசார் புதன்கிழமை எப்போ வெளியிட்டிருக்காங்க.
மேலும் அவங்க குறித்த தகவல் அளிப்பவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமை அப்போ பதேர்வாவின் சட்டர்கல்லாவில் இருக்கும் 4 ராஷ்டிரிய ரைபிள் மற்றும் போலீஸ் கூட்டு சோதனை சாவடி மீது தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சூடு நடந்துச்சு. இந்த தாக்குதல்ல தான் ஒரு போலீசார் உள்பட 7 பாதுகாப்பு படையினர் வந்து காயமடைஞ்சாங்க. இது குறித்து ஜம்மு காஷ்மீர் போலீஸ் செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, பதேர்வா, தாத்ரி, காண்டோக் பகுதிகளின் மேல் பகுதியில் வந்து தீவிரவாதிகள் இருக்கிறதாக நாங்கள் நம்புறோம். அதனால 4 தீவிரவாதிகளுடைய ஓவியங்களை ஜம்மு காஷ்மீர் போலீசார் வந்து வெளியிட்டிருக்காங்க. பயங்கரவாதம் தொடர்பான தடுப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்காங்க. அதே போல தீவிரவாதிகள் பற்றிய தகவல் தருபவர்களுக்கு தலா 5 லட்சம் பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த தீவிரவாதிகளின் இருப்பு மற்றும் நடமாட்டம் பற்றிய தகவல் தெரிந்தால் அதை தெரிவிக்குமாறு பொதுமக்களுக்கு போலீசார் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இதற்கிடையில தான் ரேசி மாவட்டத்தில் பயணிகள் பேருந்து மீது தாக்குதல் மேற்கொண்ட தீவிரவாதியுடைய வரைபடத்தையும் போலீசார் செவ்வாய்க்கிழமை எப்போ வெளியிட்டிருக்காங்க. அவங்கள பற்றிய தகவலை தெரிவிக்கிறவங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவிச்சிருக்காங்க. மேலும் காஷ்மீர்ல 3 நாட்கள்ல இது 4வது தாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜம்மு காஷ்மீரை துண்டாட நினைக்கும் பயங்கரவாதிகள் கடந்த 3 நாட்கள்ல 4 முறை வந்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய தோடாவுல நேற்று மாலை தாக்குதல் நடத்தியதனால விடிய விடிய தீவிரவாதிகளை தேடி அழித்தொழிக்கும் நடவடிக்கைகளை நம்முடைய பாதுகாப்பு படையினர் மேற்கொண்டுட்டு வர்றாங்க. ஜம்மு காஷ்மீர்ல கடந்த 9ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக பயங்கரவாதிகள் வந்து தாக்குதலை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதனையடுத்து கதுவா மாவட்டத்தில் பயங்கரவாதிகளை அழிக்கும் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுடைய தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதுக்கு முன்னதாக தீவிரவாதிகளுடனான மோதல்ல துணை ராணுவ வீரர் ஒருவர் வீரமரணம் அடைஞ்சாரு. இந்த நிலையில தான் மீண்டும் தோடா மாவட்டத்தில் நேற்றும் பாதுகாப்பு படையினர் மேல பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து நேற்று இரவு முதல் விடிய விடிய பயங்கரவாதிகளை தேடி அளிக்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. பயங்கரவாதிகளுடனான மோதல் தொடர்ந்து நீடிச்சிட்டும் வருது. தற்போது ஜம்மு காஷ்மீருடைய பலேசா பகுதியில கோடா அடர்ந்த வனப்பகுதியில பாதுகாப்பு படையினருக்கும் பதுங்கி இருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நீடிச்சிட்டு வருவதாக செய்திகள் வெளியாயிருக்கு. அதனால பயங்கரவாதிகளை அடையாளம் காண்பிப்பவருக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும் அப்படின்னும், இது மட்டும் இல்லாம அவசர அவசரமாக Modi அவர்கள் வந்து அறிவிப்பு அறிவிச்சு உடனடியாக இங்கே ராணுவத்தை நிறுத்துங்க, மேலும் இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக என்னெல்லாம் செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செய்யுங்க, எதுக்கும் தாமதப்படுத்தாதீங்க அப்படின்னு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறாரு. இதனால இங்கே ராணுவம், தளவாடங்கள் அப்படின்னு பல வெப்பன்ஸும் அங்கே வந்து குவிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால விரைவில் வந்து இந்த பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க, இவங்களை தீர்த்து கட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நாலே நாலு பயங்கரவாதி தான் மொத்த இராணுவத்தையும் வந்து அலற விடுது அப்படின்னு நம்முடைய எதிர்கட்சியினர் வந்து கூவ ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 4 பயங்கரவாதிகள் அப்படின்னு நமக்கு இப்போ தெரிஞ்சது வரைக்கும் தெரியுது. ஆனா இவங்க வந்து மக்களோட மக்களாக இருந்து நம்முடைய இராணுவத்து மேல வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அதனால தான் இவ்வளவு டிலே ஆகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக விரைவில் இவங்களுடைய கதையை வந்து நம்முடைய இராணுவத்தினர் முடித்து கட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி கூவுற நண்பர்களுக்கு விரைவில் நம்முடைய இராணுவம் வந்து பதிலளிப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இதைத் தொடர்ந்து இப்படி பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் பாகிஸ்தான் இப்போது இராணுவத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்குது.
India வுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கும் பாகிஸ்தான் எப்போது வேண்டுமானாலும் திவாலாகலாம் அப்படிங்கிற நிலையில இருக்கு. அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற IMF கிட்ட வந்து நிதியுதவியை பெற நாள்தோறும் போராடிட்டு வருது. இது மட்டும் இல்லாம அரசுடைய நிதிநிலையை மேம்படுத்த பல கட்டணத்தையும் வரியையும் பாகிஸ்தான் அரசு உயர்த்தியிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் நாட்டில் புதுசாக அமைஞ்சிருக்கும் அரசு பல முக்கிய மாற்றங்களை செஞ்சிருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொரு துறையிலையும் திறமையான அனுபவம் உள்ள அதிகாரிகளை நியமிக்கும் முயற்சியை ஷெபாஸ் ஷெரீப் அரசு எடுத்திருக்கு. இதுல முக்கியமாக முந்தைய ஆட்சி காலத்துல பாகிஸ்தான் நாட்டின் நிதியமைச்சராக இருந்த இஷாக் தர் இந்த முறை வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இதைத் தொடர்ந்து JP Morgan Chase and Co நிறுவனத்தில் பணியாற்றிய முன்னாள் வங்கியாளரான முகமது அவுரங்கசீப்பை நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. பாகிஸ்தான் அரசு அந்த நாட்டு பொருளாதாரம் திவாலாவதை தடுக்கும் பொருட்டு பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு வரும் நிலையில அந்த நாட்டுடைய பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை யாரும் எதிர்பார்க்காத வகையில 16% வந்து அதிகரிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் அரசு 2025 நிதியாண்டுக்கான பட்ஜெட் புதன்கிழமை வெளியிட்ட நிலையில பாகிஸ்தான் அரசு வந்து ராணுவத்துக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிதி தொகையை அதிகரிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல அறிக்கையில கூடுதலாக பாகிஸ்தான் அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தையும் 25% உயர்த்தியிருக்கு. பாகிஸ்தான் மிக மோசமான பொருளாதார நிலையில இருந்தாலும் அந்த நாட்டில் ஆயுத உற்பத்தி பெரிதாக இல்லாத நிலையிலையும் வெளிநாட்டில இருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்ய ராணுவத்துக்கு தொடர்ந்து பணம் செலவழிச்சிட்டு வருது. 2024-25 நிதியாண்டிற்கான ராணுவ நிதி ஒதுக்கீட்டில் $7 பில்லியன் ஒதுக்கியிருக்காங்க. இது கடந்த ஆண்டுல $6 பில்லியன் அளவிட்ட ஒப்பிடுகையில 16% அதிகம். இதே வேளையில India வுடைய இடைக்கால பட்ஜெட் அறிக்கையில இந்திய அரசு பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீடு $75 பில்லியன் இருந்துச்சு. இது கடந்த ஆண்டை விட 4.7% மட்டுமே அதிகமாகும். இதே போல China இந்த நிதியாண்டுல அதன் பாதுகாப்பு துறைக்கான பட்ஜெட்டாக $232 பில்லியன் தொகையை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக China வந்து பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய ராணுவ கூட்டாளியாக உருவெடுத்திருக்கு. பாகிஸ்தான் உலகின் 5வது பெரிய ஆயுத இறக்குமதியாளராக இருக்கு. 2019-23 காலகட்டத்தில் பாகிஸ்தானுடைய ஆயுத இறக்குமதியில 82% China விலிருந்து வந்தது அப்படின்னு சிப்ரி அமைப்புடைய டேட்டா வந்து காட்டுது. 2009ல இருந்து 2013 காலகட்டத்தில் பாகிஸ்தானுடைய ஆயுதங்கள்ல சுமார் 51% மட்டும்தான் China வில் இருந்துட்டு வந்துச்சு. மீதம் இருக்கிறவை மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்பட்டுச்சு. கடந்த 8 வருஷத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ பட்ஜெட் 2 மடங்குக்கு மேல் அதிகரிச்சிருக்கு. போர் விமானங்கள், போர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ட்ரோன்கள் போன்ற பெரும்பாலான முக்கிய ஆயுதங்கள் China விலிருந்து வருது. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்திய பெருங்கடலை ஒட்டியிருக்கும் சிறிய தீவுகளுடைய கூட்டம் தான் மாலத்தீவு. மிக மிக சிறிய நாடான மாலத்தீவு முழுக்க முழுக்க சுற்றுலா வருமானத்தையே நம்பியிருந்துச்சு. ஏதாவது ஒரு வருஷம் ஏதோ ஒரு காரணத்துக்காக சுற்றுலா பயணிகளுடைய வருகை குறைந்தால் கூட மாலத்தீவுடைய பொருளாதாரம் படுத்துரும். அப்படிப்பட்ட சூழல்ல தான் கடந்த 2020ஆம் ஆண்டு ஏற்பட்ட கொரோனா பெருந்தொற்றும் அதனை தொடர்ந்து போடப்பட்ட லாக்டவுனும் மாலத்தீவு சுற்றுலாவை வெகுவாக பாதிச்சிச்சு. இதனால மிக கடுமையான பொருளாதார பாதிப்புல சிக்கிச்சு மாலத்தீவு. அந்த இக்கட்டான சமயத்துல India மட்டும் தொடர்ந்து நிதியுதவி செய்யலை அப்படின்னா மாலத்தீவு இன்னைக்கு எழுந்து நிற்கவே முடியாது.
அதற்கு நன்றி கடனாக தான் India கூட நெருக்கமான உறவை பேணி வந்த மாலத்தீவு கடந்த ஆண்டு முதல் தனது முகத்தை மாற்ற தொடங்கியிருக்கு. இதுக்கு காரணம் தீவிர சீன ஆதரவாளரான முகமது முய்சு மாலத்தீவுடைய அதிபராக அரியணை ஏறியதுதான். அன்னைக்கு முதல் சீனாவுடைய கைப்பாவையாகவே மாலத்தீவு மாறிடுச்சு. சீனா அள்ளி அள்ளி கொடுக்கும் கடனுக்காக India வை பகைச்சிட்டு வருது மாலத்தீவு. இந்த நிலையில தான் மாலத்தீவை உலக வங்கி கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மாலத்தீவுடைய கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கடன் அதிகரித்துள்ளதாக உலக வங்கி இயக்குனர், அதாவது மாலத்தீவு, நேபாளம், இலங்கை விவகாரம் தொடர்பாக ஃபரிஸ் கடாட் ஜெரோஸ் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இது குறித்து நேற்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவையும் வெளியிட்டிருக்கிறாரு. அதுல வருமானமே இல்லாமல் இஷ்டத்துக்கு செலவுகளை செஞ்சுட்டு வருது மாலத்தீவு. இது மாலத்தீவை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலையும் கடன்ல இருந்தும் மீள முடியாத நிலைக்கு தள்ள போகுது. 2024-25 நிதியாண்டுல மட்டும் தங்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்த மாலத்தீவுக்கு $512 மில்லியன், அதாவது 4277 கோடி ரூபாய் தேவைப்படுது. ஆனா இதை உணராமல் மாலத்தீவு தாராளமாக செலவு செய்வதாலும் இஷ்டத்துக்கு மானியங்களை அள்ளி கொடுக்கறதுனாலையும் 2026ஆம் ஆண்டுல மட்டும் மாலத்தீவு செலுத்த வேண்டிய கடன் தொகை $1.7 பில்லியன், அதாவது 8939 கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மாலத்தீவை மிகப்பெரிய கடன் சிக்கல்ல தள்ளிரும். மாலத்தீவுடைய சுற்றுலா பெரிய அளவில் அடிவாங்கி வருவதும் இதற்கு முக்கிய காரணம். இதை உணர்ந்து மாலத்தீவு அரசாங்கம் உடனடியாக விழித்துக் கொள்வது அந்த நாட்டுக்கு நல்லது அப்படின்னு ஃபரிஸ் கடாட் ஜெர்வோஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.